இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, என்னுடைய பெரிய பையன் வந்து ஊட்டி போயிருந்தாங்க, அதாவது டூர் போயிருந்தாங்க. அப்போ வந்து எனக்கு சில சில பொருட்கள் வாங்கிட்டு வந்தாங்க. வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்க, ஹேண்ட்பேக் தான். ஹேண்ட்பேக்குக்குள்ள எவ்வளோ வச்சிருக்காங்க பாருங்க. பாருங்க, இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. அதாவது மற்ற ஹேண்ட்பேக் மாதிரி இல்லாம இது நல்ல லெதரு, பியூர் லெதர் தான். உங்களுக்கு தெரியுதா? என்னுடைய பெரிய பிள்ளைகிட்ட என்ன ஒரு பழக்கம்னா, எங்க போனாலும் எனக்கு வந்து ஹேண்ட்பேக் வாங்கிட்டு வந்துடும். ஹேண்ட்பேக்கும் செப்பலும் வந்து வாங்கிட்டு வந்துடும். ஏன்னா எனக்கு அப்பப்போ வந்து நான் ஹேண்ட்பேக் மாற்றிக்கிட்டே இருப்பேன். ஸோ அதனால என்னுடைய பெரிய பையன் வந்து ஹேண்ட்பேக் எங்கே போனாலும் வாங்கிட்டு வந்துடுவாப்புல. சென்னைக்கு போனோன்னா அங்கே ஒரு ஹேண்ட்பேக் வாங்கிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி ஊட்டி கொடைக்கானல் இங்கே எங்கன்னா டூர் போணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஒரு ஹேண்ட்பேக் வாங்கிட்டு வந்துடுவாப்புல. இங்கே பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஹேண்ட்பேக் தான். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கு. ட்ரெஸ்ஸுக்கும் மேட்சாக இருக்கும். நம்ம என்னென்ன கலரில் ட்ரெஸ் போடுறோமோ அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி இந்த ஹேண்ட்பேக் இருக்கும். அப்புறம் வந்து அவங்க அத்தாவுக்கு வந்து இந்த ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிக்காது இந்த மாதிரி ஸ்வீட்டு, அவங்க அத்தாவுக்கு பிடிக்கும். அதனால வந்து அவங்க அத்தாவுக்கு வந்து இந்த மாதிரி சாக்லேட்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கு. இங்கே தயாரிக்கிறது செம்ம டேஸ்டாக இருக்கு. இங்கே பாருங்க, அதாவது ஊட்டி கொடைக்கானல் இந்த மாதிரி போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். சாக்லேட், அதுக்கப்புறமா வந்து பிஸ்கெட் அந்த மாதிரிலாம் சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. ரொம்பவே அழகா இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து கொடைக்கானல்ல இருந்து வாங்கிட்டு வந்திருக்காப்புல. அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க தம்பிக்கு வந்து வறுக்கி, அது வறுக்கி வாங்கிட்டு வந்திருக்காரு. அதாவது நெய் வறுக்கி ரொம்ப சூப்பரா இருக்கு. இன்னும் நான் டேஸ்ட் பார்க்கல, ஆனா பார்த்தாலே ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து ஊட்டியில ஊட்டியில வாங்கியிருக்காங்க.
ஊட்டி வரைக்கும் ஊட்டி வரைக்கும்.
இருங்க ஓப்பன் பண்ணி காட்டுறேன். வாங்கிட்டு வந்திருக்காப்புல, சாப்பிட்டு பார்த்து சொல்றேன் இருங்க. ம் சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எப்படின்னா ரொம்ப டேஸ்டா இருக்கு. இது இதுல வந்து நம்ம டீல தொட்டு சாப்பிடாம பால்ல தொட்டு சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்கும். இந்த மாதிரி உங்க பசங்களும் வாங்கி என்ன எங்கேயாவது ஊருக்கு போனா உங்க பசங்க என்னென்ன வாங்கிட்டு வருவாங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. என்னுடைய சின்ன பையனும் சரி பெரிய பையனும் சரி எங்கன்னா ஊருக்கு போனாக்க அவங்க அப்பாவுக்கும் எனக்கும் வந்து ஏதாவது வாங்காம வரமாட்டாங்க. அதுவும் எனக்கு வந்து ஹேர் பேண்டு கிளிப் இந்த மாதிரி பெரு பெருசுக்கு வந்து அந்த மாதிரி வாங்க தெரியாது. ஹேண்ட்பேக்கு, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஹேண்ட்பேக்கு, அப்புறம் செப்பல், இந்த மாதிரிலாம் பெரிய பையன் ரொம்ப ரொம்ப சூப்பராக வாங்கிட்டு வருவாப்புல. ரொம்ப காஸ்ட்லியாக வாங்கிட்டு வருவோம். இங்கே பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.